யாழ்ப்பாணம் மண்டைதீவை பிறப்பிடமாகவும் இலக்கம் நானூற்றி பதினைந்து K K S road, வண்ணார்பண்ணை, பிரித்தானியா லண்டன், Walthamstow ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பொன்னம்பலம் மயில்வாகனம் அவர்கள் நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று லண்டனில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் அன்னம் தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான திருநாவுக்கரசு சிவபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற பத்மாவதி அவர்களின் அன்பு கணவரும், நாகேஸ்வரி, காலம் சென்ற திருநாமம் ஆகியோரது அன்பு சகோதரரும், தயாபரன், தயாளன், பிரியதர்ஷினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், நிரூபினி, ஜெயந்தன், சங்கீதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், பிரிட்னி ரிகேஸ், நிவேஸ், தனிஷி ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.